அது ஒரு அழகான கிராமம், நல்ல செழிப்பான கிராமமும் கூட. விவசாயம் நல்லா இருந்துச்சு. ஆனா அந்த ஊர்ல ஒரு பெரிய பிரச்சனை. நைட்டு 8 மணிக்கு மேல யாரும் வீட்டை விட்டு வெளியில வர மாட்டாங்க. ஏன்னா கொஞ்ச நாளா அந்த ஊர்ல பேய் நடமாட்டம் இருக்கு அப்படின்னு மக்கள் ரொம்ப நம்புனாங்க. ஆள் ஆளுக்கு நான் பேய் அங்க பார்த்தேன், இங்க பார்த்தேன், வித்தியாசமா சவுண்டு வந்துச்சு, நடந்து போச்சு, என்னை அடிச்சிருச்சு, அந்த மாதிரி நிறைய புரளிகள் இருந்துச்சு. இது எதையுமே நம்பாதவன் தான் நம்ம கருப்பசாமி. அவனுக்கு இந்த பேய்கள் மேல கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை. அதை விட இந்த கதை சொல்றவங்க மேல நம்பிக்கை இல்லை. இந்த கதை சொன்ன அனைவருமே பொய்யை தான் சொல்றாங்க அப்படிங்கிறத ரொம்ப நம்புனான் அவன். ஒரு நாள் நைட்டு நல்லா அசந்து தூங்கிட்டு இருந்த கருப்புசாமிக்கு இரவுல விழிப்பு வந்துச்சு. பாத்ரூம் போகணும்னு தோணுச்சு. எந்திரிச்சு வெளில வரான். அவனோட வீட்டு பாத்ரூம் வெளியில, வீட்டுக்கு வெளியில இருக்கு. பாத்ரூம் போயிட்டு வெளியில வர்றான். வீட்டுக்குள்ள போலான்னு காலடி எடுத்து வைக்கும்போது அவனோட கொல்ல பக்கம் ஒரு குழந்தை அழுகிற மாதிரி சவுண்டு கேட்டுச்சு. ஐயோ, இந்த நேரத்துல என்னடா குழந்தை அழுகிற சவுண்டு கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஓடி பாக்குறான். திடீர்னு பார்த்தா அந்த குழந்தை அழுகிற சவுண்டு இன்னும் கொஞ்சம் தூரம் போய் கேக்குது. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ யோசனையிலேயே அந்த குழந்தை அழுகிற சவுண்டு கிட்ட போறான், அந்த மரத்துக்கிட்ட போறான். அந்த சவுண்டு இப்ப இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி ஆத்தங்கரையோரம் கேட்டுச்சு. என்னது இது அப்படின்னு அந்த யோசனையிலேயே அந்த குழந்தையோட சவுண்டை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போறான். இவன் போக போக அந்த சவுண்டு கொஞ்சம் கொஞ்சம் தூரமா பின்னோக்கி போய்கிட்டே இருந்துச்சு. இவனும் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போறான். கடைசியில போய் அது நின்ன இடம் அந்த ஊர் சுடுகாடு. அவனுக்கு அப்பதான் மண்டையில உரைச்சுது, எப்படி ஒரு குழந்தையா இருந்தா அங்கேயே நின்றுக்கணுமே, இவ்வளவு தூரம் எப்படி வரும், நேரா சுடுகாட்டுக்கு வந்துட்டோம்னு சொல்லிட்டு வேகமா திரும்பி பார்க்காம தலை தெறிக்க வீட்டுக்கு ஓடிட்டான். வீட்டுக்கு போய் படுத்தவனுக்கு குளிர் ஜுரம் வந்துருச்சு. அடுத்த நாள் காலையில அவனோட தாத்தா கேட்கிறார், ஏன்பா என்னாச்சு, ஏன் திடீர்னு ஜுரம் வந்துச்சு அப்படின்னு. நைட்டு நடந்த அத்தனையும் அவன் சொல்றான். உடனே அவன் தாத்தா சொல்றாரு, கண்ணா அது பூனையா இருக்கலாம், பூனையோட அழுகுரல் கூட குழந்தை அழுகிற மாதிரிதான்ப்பா கேட்கும் அப்படின்னு சொல்றாரு. கருப்புசாமிக்கு ஓரளவுக்கு தெளிவு வருது. ஏன்னா அவன் தான் அந்த பேயெல்லாம் நம்ப மாட்டானே. சரி ஓகேன்னு அப்பாடா நிம்மதியா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு உட்கார்றான். கொல்லப்புறம் அவன் தாத்தா பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட பேசிட்டு இருக்காரு. என்னடா உன் பூனை நைட்டெல்லாம் கத்திக்கிட்டே இருந்திருக்கு போல அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே அவன் சொல்றான், ஐயா அந்த பூனை செத்துதான் 10 நாள் ஆச்சே அப்படிங்கிறான். அதிர்ச்சியா கருப்பசாமி உட்கார்ந்துருக்கான்.